அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நாம் புனித kitheriammal வாழ்க்கை வரலாற்றின் பத்தாவது பகுதியை பார்க்கப் போகிறோம். மன்னன் புரோசன் கித்தேரியின் அருள்மிகு உரையினை தன் நெஞ்சிலிருத்தி தனதோர் சேர்ந்து அந்த நாள் முதலே திருமறை பணிகளை தொடங்கினான். முன்பிருந்த இறைவனின் பொற்கோவில் பேணி திருவழிபாடு நிறைவேற்ற மேற்கொண்ட ஏற்பாடுகள் முன்பைவிட பன்மடங்காக இருந்தது. பொய்வழி தேவதைகளுக்கான பூடகங்களை தகர்த்தெறிந்தான். பற்றற்ற தவமுடையோனாய் தம்மிடமிருந்த செல்வங்கள் அனைத்தையும் இறைநாமத்தின் பொருட்டு வானகத்தோர் கண்டு வியக்க வையகத்தோர் கொண்டு உவந்திட குறைவிலாது வாரி வழங்கும் வள்ளலாய் திகழ்ந்தான். தன் தவவலிமையாலும் தானத்தின் திறத்தாலும் இறைவனின் கருணையையும் அருளையும் பெற்றுணர்ந்த மக்கள் களிப்புடன் இறை புகழ்பாடி மகிழ்ந்து வாழ்ந்தனர். புரோசனும் அவனது படைவீரர்களும் தாம் பெற்ற அருள் ஒளியாலும் செய்த தவவலியாலும் கொடை திறத்தாலும் நாடுநகரம் பரவலாக பிரகாசித்தது. இந்நிலையை பேரரசன் காயன் பிறர் சொல்ல கேட்டுத் தெரிந்து கொண்டான். என கடங்கும் நாட்டான் சிறிதேனும் அச்சமிலாது என் தேவர் மறுத்து அந்நாடு ஒரு சேர கெட்டழியுமாறு மீண்டும் நீசர் மறை தழுவியுள்ளான். இவையெல்லாம் நடக்க நிகழ்ந்த மாயைகள் யாதோ என தன் சபையில் நாகம் சீற்றமுடன் படமெடுத்து ஆடுவது போல் நின்றான். அங்கே அரச சபையில் வீற்றிருந்த ஒருவன், மன்னவா, இவையெல்லாம் உம்மகள் மாயையினால் ஆயினதே என கூறினான். அது கேட்ட மன்னன் காயன், என் மகளா, என் மகள் quiteria, எங்கே அவள்? விளக்கமாய் கூறிடுவீர் என துடிதுடித்து நின்றான். வேந்தே, உம்மகள் கித்தேரியே தான். முன்பொரு நாள் அரசு அலுவலாக கலீச நாடு சென்று அங்கே இருந்த போது நான் நடந்தவை எல்லாவற்றையும் நேர்முகமாக கண்டேன். முன்பு நம் அரண்மனையில் காணாதொழிந்த முப்பது தோழியருடன் ஒருங்கிணைந்து உயர்ந்த பொம்பேர் மலையுச்சியில் சிறந்த தவத்தை மேற்கொண்டு வாழ்ந்து வருகின்றாள். படிப்பறியா பாமர மக்களை தன் பக்கம் ஈர்ந்து வருகின்றாள். புரோசனினவையேகி காட்டிய கண்மருட்டும் வித்தைகளைக் கண்டு வேந்தனின் உள்ளமும் மருண்டு விட்டது. நேற்று முளைத்த அந்த நீசமறைக்கு மீண்டும் அவள் அவனை ஈர்ந்து கொண்டாள் என நயமாக புனைந்துரைகள் மிகுந்திட கூறினான். மிகுந்த கோபத்துடன் நின்ற காயன், சிறு பேதை இவள் என் திறத்திற்கு ஒரு பழியாய் இரையாவாளோ எனக்கடிந்து முன்னாளில் கித்தேரிக்கு திருமணம் செய்து கொள்ள குறித்த சேர்மான் என்பவனை சீக்கிரமாக அழைத்து வர ஆணையிட்டான். காவலர்களும் விரைந்து சென்று சேர்மானை அழைத்து வந்து அரசர் முன் நின்றனர். தன் முன் வந்து நின்ற சேர்மானை நோக்கி, மலைப்புறா மாவீரா, நான் வணங்கும் தேவர் மறுத்து நான் வணங்கா நீசத்தேவனை வழிபட்டு என் சொல் பிழைத்து எனக்கடங்கா குறுநிலத்தான் புரோசன் தலைதனை தாமரையிதழ் நாளை மலரும் முன் அறுத்தெறி. உனக்கு துணைவியாகி இன்புற்று நீ வாழ மறுத்து நின்ற என் மகள் கித்தேரி இன்னுயிரை பருகிட இன்றே பொம்பேர் புறப்படு. உன் பழியும் என் பழியும் ஒன்றாய் தீர்ந்திட எவ்விடத்தும் நம் பேர் தொனிக்க நமக்கு வந்த தொல்லைகள் நீங்கிட விரைவாய் நீ விரைந்திடுவாயே என ஆணையிட்டான் காயன். பொம்பேர் மலையிருந்த தவத்தரசி கித்தேரியாள் தன் தவவன்மையால் காயன் இட்ட ஆணையையும் நாளை நடக்கவிருக்கும் போர்க்களந்தனையும் தெளிந்துணர்ந்து கொண்டாள். தன்னுடனிருந்த தவமாதர்கள் உளம் தேரும் வண்ணம் மானிடர் நாம் மீட்புறும் வண்ணம் பார்நடுங்க தான் நடுங்காது தன்னுயிர் ஈந்த இயேசு பெருமானுக்கு கைமாறாக நாம் நமது இன்னுயிரை ஈந்து வானுலகில் பொன் மகுடம் வாய்ந்திலங்க அவர் நாமம் தொனிக்க நம் பெயர் வெற்றி பெற நாளை நடைபெறும் வெம்போரில் நாம் மாய்ந்திடுவோம். நம்துயர் முகத்தில் நீங்கி மேல் திறந்த பொன்னுலகம் காண்போம். குறை நிறைந்த இப்புவியினின்றுயர்ந்து நாதனவர் வீடடைந்து தேவனருள் பூண்டணியும் நன்னாளின் சிறப்பே நாளை நடைபெறும் வெம்போர். ஆக்கிய பொருளெல்லாம் அழிவுற்றேயாக வேண்டும். பிறப்பென்றால் மகிழ்வார்கள், இறப்பென்றால் அழுவார்கள், இருந்தாலோ இகழ்வார்கள். வானவர் முதலாய் காண முடியா நிமலனவர் வடிவம் காண நமக்கு அவர் தயை செய்யும் நாள் நாளையாகுமே என பலவாறு தேற்றுரை கூறினாள். கித்தேரி மதிவாயுரை கேட்ட கன்னியர்கள் வெண்மதியின் கதிரை உண்டு மலரும் காவின் மலர் என கண்களை இமைக்காது உளுருகி ஊன் துறந்து உறக்கமின்றி இறைதுதிபாடி மதிமுகமென ஒளி பெற்றிலங்கிய கித்தேரியைச் சூழ்ந்து நின்றார்கள்.